Tamil cinema உலகில் தனக்கென்று ஒரு இடம் பிடித்த நடிகர் பரத் குறித்தான இந்த காணொளி அவர் நடிக்கக்கூடிய திரைப்படத்தை குறித்தும் பேச இருக்கின்றது. உங்களுக்கு நம்ம பரத் அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். நம்ம பரத் அவர்கள் புதிதாக நடித்து வர இருக்கக்கூடிய திரைப்படத்தின் பெயர்தான் காளிதாஸ் இரண்டு. காளிதாஸ் என்ற திரைப்படம் இதற்கு முன்பு தமிழ் சினிமாவில் எப்படி வந்ததோ தெரியாது. ஆனால் பரத் அவர்கள் நடித்து வரவிருக்கக்கூடிய இந்த திரைப்படம் மிக சரியான கதை அம்சத்துடன் வரும் என்பதை எதிர்பார்க்கலாம். பாய்ஸ் மற்றும் இதற்கு முன்பு பல திரைப்படங்களில் நம்ம பரத் அவர்கள் நடித்திருக்கின்றார். அவருடைய நடிப்பை பற்றி நாம் முழுதாக பேசியே ஆக வேண்டும். மிக சரியான கன கச்சிதமான நடிகராகவே அவர் தமிழ் சினிமா உலகில் நடித்திருக்கின்றார். மிகப்பெரிய ஒரு கேப் விட்டு இப்பொழுது மீண்டும் தமிழ் சினிமாவில் வருகிறார் என்றே கூறலாம். இதற்கு இடையே அவர் வெப்சீரிஸ்களில் நடித்து கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. நடிப்பு என்பது எங்கு சென்றாலும் நிச்சயமாக அது கை கொடுக்கும். அந்த வகையில் பரத் அவர்கள் என்னதான் வெப்சீரிஸ்களில் நடித்திருந்தாலும் தற்பொழுது மீண்டும் தமிழ் சினிமா உலகில் தலை காட்ட துவங்கியிருக்கின்றார். நிச்சயமாக இந்த காளி காளிதாஸ் டூ என்ற இந்த திரைப்படம் அவருக்கு மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தமிழ் சினிமா உலகில் வழங்கும் என்பதுதான் இந்த காணொலியில் செய்ய சொல்ல வரக்கூடிய மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. இந்த காணொலியில் ஜி வி பிரகாஷின் தங்கை அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார். மேலும் பல நடிகர்கள் இணைந்து இந்த திரைப்படத்தில் நடித்து இந்த திரைப்படத்தை முழுமையாக படைத்து கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். பார்க்கலாம் காளிதாஸ் எந்த அளவிற்கு தமிழ் சினிமா உலகில் மீண்டும் பரத் அவர்களுக்கும் நம்ம ஜி வி பிரகாஷ் அவர்களுடைய தங்கைக்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பது குறித்து எதிர்காலத்தில். தமிழ் சினிமாவை பொறுத்தமட்டில் மிக அற்புதமான கதை அம்சத்துடன் ஒரு சில திரைப்படங்கள் மட்டும்தான் அமையும். அந்த வகையில் இந்த திரைப்படம் நல்ல கதை அம்சத்துடன் அமையுமானால் நிச்சயமாக தமிழ் சினிமா ரசிகர்கள் மிகப்பெரிய அளவிற்கு கொண்டாடக்கூடிய ஒரு சினிமாகவே ஒரு சினிமாவாகவே இந்த திரைப்படமும் இருக்கும். மேலும் பரத் அவர்களை நோக்கி இது ஒரு மிகப்பெரிய சவாலாகவே வைக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் அவர் மீண்டும் தமிழ் சினிமாவில் தடம் பதிக்க புதிய ஒரு அத்தியாயத்தை துவங்குகின்றார். அதுதான் காளிதாஸ் இரண்டு என்ற திரைப்படம். உங்களுக்கே தெரியும், ஜி வி பிரகாஷ் அவர்களுடைய தங்கை இதற்கு முன்பு நம்ம சூரி அவர்களுடன் இணைந்து விடுதலை திரைப்படத்தில் நடித்திருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம பவானி ஸ்ரீ ஜி வி பிரகாஷ் அவர்களுடைய தங்கை மீண்டும் தமிழ் சினிமா உலகில் காளிதாஸ் மூலமாக பேசப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் காளிதாஸ் டூவில் சங்கீதா அவர்கள் நடிக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கின்றது. இவர் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் சினிமாவில் கொண்டாடப்பட்ட நடிகைகளில் ஒருவர். இப்பொழுது மீண்டும் தமிழ் சினிமாவில் நடிகை சங்கீதா அவர்கள் வருவது அனைவருக்கும் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கலவையாக இணைந்து இந்த திரைப்படமான காளிதாஸ் டூ என்ற திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் சினிமாவில் வெற்றி பெறக்கூடிய ஒரு திரைப்படமாக மாறி நிற்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. பார்க்கலாம் காளிதாஸ் டூ எந்த அளவிற்கு நடிகர் பரத்திற்கும் மேலும் ஜி வி பிரகாஷ் அவர்களுடைய தங்கை பவானி அவர்களுக்கும் மேலும் நம்ம சங்கீதா மீண்டும் வருகின்றார் அல்லவா அவருக்கும் எந்த அளவிற்கு மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பை தமிழ் சினிமாவில் இவர்களுக்கு கிடைக்கும் என்பது குறித்து திரு திரைப்படம் வந்த பிறகுதான் நம்மால் கூற முடியும். நிச்சயமாக இந்த திரைப்படம் வெல்வதற்கான வாழ்த்துக்களை கூறி இதுபோன்ற புதிய காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக காண வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.